لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்வின் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. அல்லாஹ் யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். மனிதர்களே, நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகவும் நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடியவைகள் அனைத்தும் ஃபித்அத்துகள் ஆகும். ஒவ்வொரு ஃபித்அத்து வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
46வது அத்தியாயம் அக்காஃப் மனக்குன்றுகள். நம்ம ஓத போகிறது 35 வசனங்கள் இருக்கு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹா மீம். இது மிகத்தவனும் ஞானமிக்கவனுமாகிய அல்லாஹ்வின் அருளப்பட்ட வேதம். இது மிகைத்தவனும் ஞானமிக்கவனுமாகிய அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்ட வேதம். வானங்களையும் பூமியும் அவ்விரண்டிற்கும் இடைப்பட்டவற்றையும் தக்க காரணத்துடன் குறிப்பிட்ட காலக்கெடுவுடனும் தவிர நாம் படைக்கவில்லை. நம்மை மறுப்போர் தமக்கு எச்சரிக்கப்பட்டதை புறக்கணிக்கின்றனர். அல்லாஹ் என்று நீங்கள் யாரை அழைக்கின்றீர்களோ அவர்கள் பூமியில் எதையும் படைத்தனர், எதை படைத்தனர் என்று எனக்கு காட்டுங்கள். அல்லது வானங்களில் அவர்களுக்கு பங்கு உண்டா என்பதற்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இதற்கு முன் சென்ற வேதத்தையோ அறிவு சான்றையோ என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று முகம்மதை கேட்பீராக. கியாமத்து நாள் வரை தமக்கு பதில் தராத அல்லாஹ் அல்லாதோரை அழைப்பவரை விட மிகவும் வழிகெட்டவர் யார்? அவர்களோ தம்மை அழைப்பது பற்றி அறியாது உள்ளனர். மக்கள் ஒன்று திரட்டப்படும் போது அவர்கள் இவர்களுக்கு பகைவர்களாக ஆவார்கள். இவர்கள் தம்மை வணங்குவதையும் மறுப்பார்கள். இவர்களுக்கு தமது தெளிவான வசனங்கள் கூறப்பட்டால் தம்மிடம் வந்த சத்தியத்தை மறுப்போர் இது தெளிவான சூனியம் என்று கூறுகின்றனர். இவர் இதை இட்டுக்கட்டி விட்டார் என்று கூறுகின்றார்களா? இது நான் இட்டுக்கட்டியிருந்தால் அல்லாஹ்விடமிருந்து சிறிதளவும் நீங்கள் என்னை காப்பாற்ற முடியாது. நீங்கள் எதில் மூழ்கியுள்ளீர்களோ அதை அவனே நன்கு அறிவான். எனக்கும் உங்களுக்கும் இடையே அவனே சாட்சியாக போதுமானவன். அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்று கூறுவீராக. தூதர்களில் நான் புதியவன் அல்லன். எனக்கோ உங்களுக்கு என்ன செய்யப்படும் என்பதை அறிய மாட்டேன். எனக்கு அறிவிக்கப்படுவதை தவிர வேறு எதையும் நான் பின்பற்றவில்லை. நான் தெளிவாக எச்சரிக்கை செய்பவனை தவிர வேறில்லை என கூறுவீராக. இது அல்லாஹ்விடமிருந்து வந்திருந்தது. இஸ்ராயலின் மக்களில் ஒரு சாட்சியாளர் இது போன்றதற்கு சாட்சி கூறி நம்பிக்கையும் கொண்ட நிலையில் நீங்கள் இதை மறுத்து அகந்தை கொண்டால் என்னவாகும் என்பதற்கு பதில் சொல்லுங்கள் என முகம்மதை கேட்பீராக. அநீதி இழைக்கும் கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர் வழி காட்ட மாட்டான். இது சிறந்ததாக இருந்திருந்தால் அவர்கள் நம்மை விட இதற்கு முந்தியிருக்க மாட்டார்கள் என்று நம்பிக்கை கொண்டோரை பற்றி ஏக இறைவனை மறுப்போர் கூறுகின்றனர். இதன் மூலம் அவர்கள் நேர்வழி பெறாமல் இது பழைய பொய்யாகும் என கூறுகின்றனர். இதற்கு முன் மூசாவின் வேதம் முன்னோடியாகவும் அருளாகவும் இருந்தது. இது அநீதிழைத்தோரை எச்சரிப்பதற்காகவும் நன்மை செய்வோருக்கு நற்செய்தி கூறுவதற்காகவும் அரபு மொழியில் அமைந்த வேதமாகும். முன் சென்ற வேதங்களை இது உண்மைப்படுத்துகிறது.
எங்கள் இறைவன் அல்லாஹ்வே என கூறி பின்னர் உறுதியாகவும் நின்றோருக்கு எந்த அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அவர்களே சொர்க்கவாசிகள், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். இது அவர்கள் செய்து கொண்டிருந்ததற்கு கூலியாகும். தனது பெற்றோருக்கு நன்மை செய்யுமாறு மனிதனுக்கு வலியுறுத்தினோம். அவனை அவனது தாய் சிரமத்துடன் சுமந்தாள், சிரமத்துடனே ஈன்றெடுத்தாள். அவனை சுமந்ததும் பால் குடியை மறப்பதும் 30 மாதங்கள். அவன் தனது பருவ வயதை அடைந்து 40 வயதை அடையும் போது, என் இறைவா, எனக்கு என் பெற்றோருக்கும் நீ செய்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்தவும் நீ புரிந்து கொள்ளும் நல்லறத்தை நான் செய்யவும் வாய்ப்பளிப்பாயாக. எனக்காக எனது சந்ததிகளை சீராக்குவாயாக. நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன், நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்று கூறுகிறான். அவர்கள் செய்த நல்லறத்தை அவர்களிடமிருந்து நான் ஏற்றுக்கொள்வோம். அவர்களின் தீமைகளை மன்னிப்போம். அவர்கள் சொர்க்கவாசலில் இருப்பார்கள். இது அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட உண்மையான வாக்குறுதி. மீண்டும் உயிர் கொடுக்கப்படுவேன் என்று என்னை நீங்கள் இருவரும் பயமுறுத்துகின்றீர்களா? சீ, எனக்கு முன் பல தலைமுறையினர் சென்று விட்டனர் என்று ஒருவன் தன் பெற்றோரிடம் கூறினான். அவர்களோ அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடினார்கள். உனக்கு கேடுதான், நம்பிக்கை கொள், அல்லாஹ்வின் வாக்கு உண்மையானது என்றனர். அதற்கு அவன், இது முன்னோர்களின் கட்டுக்கதைகள் தவிர வேறில்லை என கூறினான். அவர்களுக்கு முன் சென்ற ஜின்களுடனும் மனிதர்களுடனும் சேர்ந்து இவர்களுக்கு எதிராகவும் இறைவனின் கட்டளை உறுதியாகிவிட்டது. இவர்கள் நட்டமடைந்தனர். ஒவ்வொருவரும் செயல்பட்டதற்கு ஏற்ப அவர்களுக்கு பதவிகள் உள்ளன. அவர்களின் செயல்களுக்கு அவன் முழுமையாக கூலி கொடுப்பான். அவர்கள் அநீதியிழைக்கப்பட மாட்டார்கள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனை மறுத்தோர் நரகத்தின் முன்னே கொண்டு செல்லப்படும் நாளில், உங்கள் உலக வாழ்க்கையில் உங்கள் நன்மைகளை நீங்களே அழித்து விட்டீர்கள், அதிலேயே இன்பம் கண்டீர்கள். நியாயமின்றி பூமியில் நீங்கள் பெருமையடித்து கொண்டிருந்ததாலும் நீங்கள் குற்றம் புரிந்து கொண்டிருந்ததாலும் இன்று இழிவு தரும் வேதனையை பரிசாக வழங்கப்படுகின்றீர்கள் என்று கூறப்படும்.
அல்லாஹ்வை தவிர யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது. மகத்தான நாளில் வேதனை உங்கள் விஷயத்தில் நான் அஞ்சுகிறேன் என்று ஆது சமுதாயத்திற்கு அவர்களின் சகோதரர் ஹூத் மணக்குன்றுகளில் நின்று எச்சரித்ததை நினைவூட்டுவீராக. எச்சரிப்போர் அவருக்கு முன்பும் பின்பும் சென்றுள்ளனர். எங்கள் கட்டளைகளை எங்கள் கடவுள்களை விட்டும் எங்களை திருப்புவதற்காக எங்களிடம் வந்துள்ளீரா? உண்மையாளராக இருந்தால் நீர் எங்களுக்கு எச்சரிப்பதை எங்களிடம் கொண்டு வருவீராக என்று கேட்கின்றனர். இது பற்றிய நாணம் அல்லாஹ்விடமே உள்ளது. நான் எதை கொடுத்து அனுப்பப்பட்டுள்ளேனோ அதை உங்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன். எனினும் அறியாத கூட்டமாகவே உங்களை நான் கருதுகிறேன் என்று அவர் கூறினார். தமது பள்ளத்தாக்குகளை நோக்கி வரும் மேகமாகவே அதை அவர்கள் கருதுகின்றனர். இது நமக்கு மழை பொழியும் மேகமே எனவும் கூறுகின்றனர். இல்லை, எதற்கு அவசரப்பட்டீர்களோ அதுவே இது துன்புறுத்தும் வேதனை நிரம்பிய காற்றாகும் என்று கூறப்பட்டது. தனது இறைவனின் கட்டளைப்படி ஒவ்வொரு பொருளையும் அது அழித்தது. அவர்களின் குடியிருப்புகளை தவிர வேறு எதையும் காணப்படாத நிலையை காலையில் அடைந்தனர். குற்றம் செய்யும் கூட்டத்தை இவ்வாறே தண்டிப்போம். உங்களுக்கு செய்து தராத வசதிகளை அவர்களுக்கு நாம் செய்து கொடுத்திருந்தோம். அவர்களுக்கு செவியையும் பார்வைகளையும் உள்ளங்களையும் ஏற்படுத்தியிருந்தோம். அவர்களின் செவியும் பார்வைகளும் உள்ளங்களும் அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை அவர்கள் நிராகரித்து கொண்டிருந்த போது சிறிதளவும் அவர்களுக்கு பயன் தரவில்லை. அவர்கள் கேலி செய்து கொண்டிருந்தது அவர்களை சூழ்ந்து கொண்டது. உங்களை சுற்றி பல ஊர்களை அழித்துள்ளோம். இவர்கள் திருந்துவதற்காக சான்றுகளை தெளிவுபடுத்துகிறோம். அல்லாஹ்வின்றி யாரை அவர்கள் நெருக்கத்தை ஏற்படுத்தும் கடவுள்களாக கற்பனை செய்கின்றார்களோ அவர்கள் இவர்களுக்கு உதவி இருக்க வேண்டாமா? மாறாக இவர்களை விட்டும் அவர்கள் மறைந்து விட்டனர். இது இவர்களின் பொய்யும் இட்டுக்கட்டியதுமாகும். முஹம்மதே, இக்குரானை செவி உறுவதற்காக ஜின்களில் ஒரு கூட்டத்தினரை உம்மிடம் நாம் அனுப்பியதை எண்ணி பார்ப்பீராக. அவை அவரிடம் வந்தபோது வாயை மூடுங்கள் என்று தம் கூட்டத்தாரிடம் கூறின. ஓதி முடிக்கப்பட்ட போது எச்சரிப்போராக தமது சமுதாயத்திடம் திரும்பின. எங்கள் சமுதாயமே, மூசாவுக்கு பின் அருளப்பட்ட ஒரு வேதத்தை நாங்கள் செவியுற்றோம். அது தனக்கு முன் சென்றதை உண்மைப்படுத்துகிறது, உண்மைக்கும் நேரான பாதைக்கும் அது வழிகாட்டுகிறது என கூறின. எங்கள் சமுதாயமே அல்லாஹ்வின் எங்கள் சமுதாயமே, அல்லாஹ்வின் அழைப்பாளருக்கு பதிலளியுங்கள், அவரை நம்புங்கள். அவன் உங்களுக்கு உங்கள் பாவங்களை மன்னிப்பான், துன்புறுத்தும் வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றுவான். அல்லாஹ்வின் அழைப்பாளருக்கு பதிலளிக்காதவர் பூமியில் அல்லாஹ்வை வெல்வோராக இல்லை. அவனின்றி அவருக்கு பாதுகாவலர்களும் இல்லை. அவர்கள் தெளிவான வழிகேட்டிலேயே உள்ளனர் என்றும் கூறினர். வானங்களையும் பூமியையும் படைத்து அவற்றை படைப்பதில் சோர்வும் ஏதும் அடையாத அல்லாஹ் இறந்தோரை உயிர்ப்பித்திட ஆற்றல் உடையவன் என்பதை அவர்கள் சிந்திக்கவில்லையா? ஆம், அவன் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் உடையவன். ஏக இறைவனை மறுப்போர் நரகத்தின் முன்னே நிறுத்தப்படும் நாளில் இது உண்மை அல்லவா என கேட்கப்படும். ஆம், எங்கள் இறைவன் மேல் ஆணையாக என்று கூறுவார்கள். நீங்கள் என்னை மறுப்போராக இருந்ததால் வேதனை சுவையுங்கள் என்று இறைவன் கூறுவான். உறுதிமிக்க தூதர்கள் பொறுத்தது போல் நீரும் பொறுப்பீராக. இவர்கள் விஷயத்தில் அவசரப்படாதீர். இவர்களுக்கு எச்சரிக்கப்பட்டதை இவர்கள் காணும் நாளில் பகலில் சிறிது நேரமே தவிர உலகில் வசிக்கவில்லை என்பது போல் நினைப்பார்கள். இது எடுத்து சொல்லப்பட வேண்டியது. குற்றம் புரிந்த கூட்டம் தவிர மற்றவர் அழிக்கப்படுவார்களா? சதக்கல்லாஹுல் அலீம். أعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமி உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
Let's practice your English.
ஆம ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மின் ருசுலிஹி காலு சமிஅனா வஅத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்துஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களில் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். காலையிலும் மாலையில் இரவிலும் 100 முறை ஓதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹான் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். திக்ர் அதிகமாக ஓதுங்க இன்ஷா அல்லாஹ், மன அமைதி பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக்கிட்டே இருங்க. 10 நன்மை அல்லாஹ் கொடுக்குறான். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இன்ஷா அல்லாஹ் தொழுகை மூலமும் பொறுமையுடன் அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அவன் கண்டிப்பாக நம்மள உங்களுக்கு தேவையானதை கொடுப்பான். நீங்கள் கேட்டுக்கொண்டே இருங்கள், சிறிதாக இல்லை பெரிதாக கேளுங்கள். அதே போல் இல்லாதவர்களுக்கு இருப்போல் கண்டிப்பாக கொடுங்கள். தர்மங்களை அல்லாஹ் வளர்க்கிறான். பொருளாதாரத்தை ஒருபோதும் குறைக்க மாட்டான். உங்களுக்கு பன்மடங்காக அளிப்பான். நீங்கள் கொடுக்கும் ஈமானை பொறுத்து. ஈமான் அறியக்கூடியவன், உள்ளங்களில் உள்ள இறையச்சத்தை அறியக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அது குர்ஆன் தமிழில் ஓதுங்க, அதிகம் அதிகமாக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தேவையான விஷயங்களை இறைவனிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.